மாநில இளைஞர் சங்க தலைவராக முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன். இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமா,
எனக்கெல்லாம் வேணாம்.
நான் கேட்டேனா? இல்ல.
அவனுக்கு இப்பதான் 4 மாசம் வந்தான் கட்சியில, 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு?
குறுக்க கேள்வி மட்டும் கேட்காத, அடுத்த திட்டத்தை கேளு. சொல்லு. சொல்றேன், ஒரு நிமிஷம்.
என்ன அனுபவம் இருக்கு அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க.
ஏங்க இவனை போய்
எனக்கு தெரியும்யா.
தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு.
செயலாளரே, இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தாகணும். உடனே பொதுக்குழு கூட்டி ஆகணும்.
பொதுக்குழு கூட்டிட்டேன், கூப்பிடியா தலைவரே.
தன்னை சந்திக்க விரும்புவோர் பனையூர் அலுவலகத்திற்கு வருமாறு பொதுக்குழுவில் அவர் கூறியிருந்தார்.
ஐயா, என்ன விஷயம் ஐயா?
என்ன, எப்பவும் உள்ள குடும்ப விஷயம்தான். இந்த தடவை ஒரு புது பிரச்சனை.
என்ன?
ராமதாஸ் அன்புமணி இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்ட நிலையில் பனையூர் அலுவலகத்திற்கு அன்புமணி வந்திருக்கிறார்.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு.
நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு.
அப்பனா நீயா எனக்கு அப்பே? ஒரு நேஷனல் லீடருக்கு அப்பேன்னு சொல்றதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு?
சொல்லுங்க,
கேட்கணும். யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
புரியுதா?
பாமகவின் பொதுக்குழு கூட்டத்திற்கு பிறகு சென்னை பனையூர் அலுவலகத்தில் வந்திருக்கிறார்.
வெறியிலி வெளியே துரத்திட்டேன். ஆனா நீ போனதுல இருந்து நீ எப்படி இருக்கிறியோ, சாப்பிட்டியோ சாப்பிடலையோன்னு நான் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கிறேன்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நாடகம் விடும் நேரம் தான் உச்ச காட்சி நடக்குதம்மா.
அன்புமணி ராமதாசும் கருத்து வேறுபாடு
அண்ணே, கருத்து வேறுபாடு இல்லைன்னா கருத்து பரிமாற்றம்.
One more repetition.
கருத்து பரிமாற்றம்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஐயா வந்து சந்திக்கிறதுக்கு நாளைக்கு அன்புமணி சார் வராங்க சார்.
எத்தனை மணிக்கு? எந்த செய்தியும் இல்ல.
எத்தனை மணிக்கு வராங்க சார்? சார் எத்தனை மணிக்கு வராங்க?
எந்த செய்தியும் இல்ல.
போ போ போ, அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ. போ.
கிறுக்கு பையனா இருக்கானே.
ஒரே பஞ்சாயத்துல கூட்டத்தை போடுறது. போடா போடா, வீட்டுக்கு போ.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.